நம்ம தொடர்ந்து கவர்மெண்ட்டுடைய அப்டேட் செய்திகள் எல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அதுல ரொம்ப முக்கியமாக மகளிர் உரிமை தொகையை பத்தி தான் பார்க்க போறோம். தொடர்ச்சியாக வந்து பாத்தீங்கன்னா பதினோரு கோடிக்கு மேல வந்து மக்கள் வாங்கிட்டு தான் இருக்கிறாங்க. பெண்களுக்குன்னு சொல்லிட்டு மாதம் ஆயிரம் ரூபாய் போடப்பட்டுட்டு இருக்கு. ஆனா அதுல வந்து தகுதியானவங்க நிறைய பேர் அப்ளை பண்ணல, அப்ளை பண்ணி அவங்களுக்கு கிடைக்கல அப்படிங்கறனால இப்ப என்ன பண்ணியிருந்தாங்கன்னா இந்த வருடத்துல ஜூலை பதினஞ்சு வரையும் வந்து ஒரு கேம்ப் போட்டாங்க. கேம்ப் போட்டு உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு கேம்ப் போட்டு அந்த கேம்ப் மூலமாக ஃபார்ம் கலெக்ட் பண்ணாங்க. ஆல்ரெடி ஃபார்மை கொடுத்து ஒரு ரெண்டு வருஷமா வாங்கிட்டு இருக்கிறவங்க வேற, அதுல கிடைக்காதவங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தனியா கேம்ப் போட்டு இப்ப ஃபார்ம் வாங்கினாங்க. அதை வந்து முன் தொடர்ந்து நிறைய வந்து பாத்தீங்கன்னா ஃபார்ம் கொடுத்துருந்தாங்க. அதுல வந்து கொஞ்சம் வந்து விதிவிலக்காக சில விஷயங்கள்லாம் வந்து முதல்ல வந்து ரெஸ்ட்ரிக்டடா வந்து பிடிச்சிருந்தாங்க, இதெல்லாம் இருக்கக்கூடாது அதெல்லாம் இருக்கக்கூடாதுன்ட்டு. அதுக்கப்புறம் இந்த தடவை வந்து பார்க்கும்போது கொஞ்சம் வந்து பாத்தீங்கன்னா அனுமதிச்சிருந்தாங்க. அந்த ரெஸ்ட்ரிக்ஷனுக்குள்ள எல்லாம் வந்தவங்க என்ன பண்ணியிருந்தாங்க, அப்ளை பண்ணியிருந்தாங்க. அப்படி அப்ளை பண்ணவங்களுக்கு தான் இப்போ வந்து தகவல் வந்திருக்கு. அப்படி யாரெல்லாம் அப்ளை பண்ணியிருந்தீங்களோ அவங்களுக்கு இந்த டிசம்பர் பதினஞ்சுக்கு அப்புறம், அது முக்கியமா சொல்றாங்க, கிறிஸ்மஸ் சமயத்துல இருந்து காசு வர ஆரம்பிச்சிருங்கிறாங்க. கிறிஸ்மஸ்னா இந்த மாசத்துடைய கடைசி இருபத்தஞ்சாம் தேதி கிறிஸ்மஸ் வரும். அப்ப டிசம்பர் மாசத்துடைய காசு வந்துரும் அப்படிங்கிறாங்க. அப்ப டிசம்பர் மாசத்துடைய காசு வந்துச்சுன்னா அதை தொடர்ந்து வரக்கூடிய மாதங்கள் எல்லாமே எல்லாருக்கும் வர மாதிரி அவங்களுக்கும் வரும்னு சொல்லப்படுது. இதுல நிறைய பேர் அப்ளை பண்ணிட்டோம், எங்களுக்கு பதில் வரல, எங்களை வந்து செலக்ட் பண்ணிட்டேன்னு சொன்னாங்க, இருந்தாலும் எங்களுக்கு மெசேஜ் வரல, காசு வரலைங்கிறாங்க. ஃபர்ஸ்ட் என்ன தெரிஞ்சுக்கணும்னா, நம்ம அப்ளை பண்ணியிருக்கோம்னா அப்ளை பண்ணதுக்கு பிறகு அவங்க கள ஆய்வு பண்ணுவாங்க. நேரடியா வந்து எல்லாத்துட்டையுமே என்ன பண்ணுவாங்க, யாரெல்லாம் அப்ளை பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு நேரடியா வீட்டுக்கு போயே வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணுவாங்க. ஏன்னா முதல் தடவை சில ரூல்ஸ் எல்லாம் போட்டு கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் அதுல விடுபட்டவங்க அப்படிங்கறதுனால இப்ப வர்றவங்க என்ன பண்றாங்க, அவங்க கரெக்டா தகுதியானவங்களா, அவங்கள்ட்ட எதெல்லாம் வந்து இருக்கக்கூடாது எதெல்லாம் இருக்கணும் அப்படிங்கறத பாக்குறாங்களோ அதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் அவங்க என்ன பண்றாங்க, கள ஆய்வு முடிச்சுட்டு தான் வந்து செலக்ட் பண்றாங்க. அப்படி டெய்லி நூறு பேர்த்தையாவது வந்து ஒவ்வொரு நபரையும் வந்து நியமிச்சு செலக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி பார்க்கும்போது செலக்ட் ஆனவங்களுக்கு மெசேஜ் அனுப்புறாங்க, நீங்க தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் அனுப்புறாங்க. அப்படி மெசேஜ் வந்தவங்களுக்கு என்ன பண்றாங்க, முதல்ல வந்து என்ன பண்றாங்க, ஒரு ரூபா போடுறாங்க உங்க பேங்க் அக்கௌண்ட்ல. வெறும் ஒரு ரூபா போட்டு செக் பண்ணி பார்ப்பாங்க. அந்த ஒரு ரூபா உங்களுக்கு வந்துருச்சான்னு பார்த்துட்டு என்ன பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் வந்து மாசம் மாசம் வந்து கரெக்டா ஆயிரம் ரூபா போட்டுருவாங்க. இதுல என்ன ஒரு விஷயம்னா, சிலருக்கு வந்து மெசேஜ் வந்துருது, ஆமா நீங்க வந்து கள ஆய்வுல தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளீங்க, உங்களுக்கு வந்து இனிமேல் வந்து உரிமை தொகை வரப்போகுதுன்னு சொல்லி மெசேஜ் வந்துருது. ஆனா காசு வரலைங்கிறாங்க. நீங்க என்ன பண்ணணும்னா உங்களுடைய ஆதாரோட எந்த பேங்க்கை நீங்க லிங்க் பண்ணிருக்கீங்களோ அதை போய் செக் பண்ணணும். சிலர் வந்து லிங்க் பண்ணிருக்கக்கூடிய பேங்க் அக்கௌண்ட் வேறையா இருக்கும், ஆனா இப்ப வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கிறது வேறையா இருக்கும். நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கிறதவே கவனிச்சு பார்த்துட்டு இருப்போம். ஆனா எப்பயோ ஆதார்ல என்ன பண்ணிருப்போம், வேற ஒரு பேங்க்கை லிங்க் பண்ணிருப்போம். அதனால உங்கள்கிட்ட ரெண்டு மூணு அக்கௌண்ட் இருந்தா அது ரெண்டு மூணுமே நீங்க செக் பண்ணிருங்க. ஏன்னா நிறைய பேருக்கு அந்த மாதிரிதான் வந்துட்டு இருக்குது. இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த தடவை அப்ளை பண்ணவங்க நிறைய பேர் வந்து கலைஞர் மகளிர் உதவி திட்டத்துக்கு தான் வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. அதுல யாரெல்லாம் அப்ளை பண்ணியிருக்கீங்களோ அவங்களுக்குலாம் இந்த வருஷத்துக்குள்ள வந்து கள ஆய்வு முடிச்சுட்டு மெசேஜ் அனுப்பிடுவாங்க. மெசேஜ் அனுப்புனதுக்கு பிறகு ஒரு ரூபா போட்டு பார்ப்பாங்க. ஒரு ரூபா வந்துருச்சதுக்கு அப்படிங்கிறதுக்கு அப்புறம் உங்களுக்கு மாசம் மாசம் ஆயிரம் ரூபா வர ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் நீங்களும் ரெகுலரா வந்து ஆயிரம் ரூபா வாங்குவீங்க அப்படிங்கறதான் இந்த ஒரு தகவல் வந்து சொல்லியிருக்காங்க.
எலெக்ஷன் வரனால எலெக்ஷனுக்கு முன்னாடியே முடிக்கணுங்கிறதுக்காக இதை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இந்த வருஷம் ஃபுல்லாவே கொஞ்சம் வேகமாக தான் இதை செஞ்சிருக்காங்க. அதுலேயும் இந்த டிசம்பருக்குள்ள முடிச்சிடணும் அப்படிங்கறதுல வந்து முக்கியமா இருக்காங்க. ஏன்னா எஸ்ஐஆர் வேற வந்துட்டு இருக்கு, அது பத்தியான தகவல் வேற போயிட்டு இருக்கு. அந்த எஸ்ஐஆர்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த வருஷம் பாத்தீங்கன்னா இப்ப நம்ம டிசம்பர்ல இருக்கோம். டிசம்பர் பதினொன்னாம் தேதிக்குள்ள எஸ்ஐஆர் ஃபார்ம் கொடுக்கணும். அதுக்கப்புறம் பதினொன்னாம் தேதியில இருந்து பதினாறுக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னா லிஸ்ட் வருது, டிராஃப்ட் லிஸ்ட். அப்புறம் பதினாறுல இருந்து ஜனவரி பதினாறு வரை பதினஞ்சு வரை எவ்வளவு வருதுன்னா நம்ம புதுசா வந்து அப்ளை பண்றவங்க அப்ளை பண்ண வேண்டியது இருக்கும். அதுக்கப்புறம் ஜனவரி பதினஞ்சுல இருந்து பிப்ரவரி ஏழு வரை என்ன வருதுன்னு பாத்தீங்கன்னா அதுக்குள்ள ஆவணத்தெல்லாம் வாங்கிட்டு பிப்ரவரி பன்னெண்டுல இருந்து உங்களுக்கு என்ன ஆயிரும்னா ஃபைனல் லிஸ்ட் வந்துடும், ஓட்டர் லிஸ்ட் வந்துடும். அப்ப இத்தனை ப்ராசஸ் வந்து எஸ்ஐஆர்ல போயிட்டு இருக்கிறனால இதை என்ன பண்றாங்க, சீக்கிரமா இந்த வருஷத்துக்குள்ளேயே முடிக்கிறாங்க. நீங்க அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா இப்ப அசால்ட்டா இருக்காதீங்க, இப்ப போய் என்ன பண்ணுங்க, அதோடைய ஸ்டேட்டஸ் என்ன அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. நம்ம தொடர்ந்து அப்டேட்டுகளை போடுறோம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்தீங்க மற்றவங்களுக்கும் இது வந்து காட்டுறதுக்கு ஒரு காரணமா இருக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா நம்ம சேனல்ல மெம்பர்ஷிப் இருக்கு, அதுல ஜாயின் பண்ணிக்கோங்க. அது நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்.